திருக்குறள் காணவில்லையா? உன்னை விட்டு போக சொல்லும் எல்லாம் காட்சியெல்லாம் போகாதயாம் மண் வாசம்.
சாமா, அப்படியே லைட்டா ஒரு ஹாய் கேட்டேன்.
ஹலோ மக்களே, இன்று பார்த்தீங்கன்னா நம்ம திருநெல்வேலியில வந்து ஏரி கோடி வருகிறது. இப்போது அந்த காட்சி தான் நீங்கள் நேரடியில் பார்க்குறீங்க. உங்களுக்காக நாங்கள் கஷ்டப்பட்டு மழையில வந்து நியூஸ் எடுத்துட்டு இருக்கோம். பாருங்க, லைவாக பாருங்க, எம்மா தண்ணி ஓடுது பாருங்க. இங்கே பாருங்க, ஏரி நம்பி சிவன் கோயில் கிட்ட வந்துட்டீங்க. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட 2 ஏக்கர் உள்ள நெல் விளைஞ்சிருக்கும் காட்டில் வந்து தண்ணி நம்பிட்டீங்க. ஏரி தண்ணி அதிகமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இதனால் ஊர் மக்கள் யாரும் அச்சப்பட வேண்டாம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படி
பசங்க பத்தமா போறீங்க.
ஏய்.
எடுப்பா, எடுப்பா.
இது எடு, இங்க பாரு. தண்ணி தெரியுது.
தாக்காதுல, தாக்காத விட்டுரு.
ஒண்ணும் பண்ண முடியாது.
தாக்காத விட்டுரு.
ஏய், ஒண்ணும் பண்ண முடியாது, விட்றா.
ஆ, நீ பேசு, நீ பேசு.
பாருப்பா, பாருப்பா, எவ்வளவு தண்ணி இருக்குது பாருப்பா. இங்க பாருப்பா, இங்க பாருப்பா.
நைட்ல இருந்து தூங்கல, தூங்கல.
நீ சொல்லுப்பா, இந்த மாதிரி ஆதியூர் இந்த மாதிரி அந்த
இந்த மாதிரி ஆதியூர் ஒன்னாம் வார்டு எஸ் கொளஞ்சி வீடு ஃபுல்லா தண்ணி ஃபுல்லா வீடு ஃபுல்லா நிறைஞ்சு நிக்குது. அதிகாரி யாரும் கண்டுக்கல.
தண்ணி எல்லாம் மிதக்கிட்டு நிக்குது. நைட்ல இருந்து நாங்க தூங்கவே கிடையாது.
நைட்டு ஃபுல்லா தண்ணி என்னென்ன டிவி இதெல்லாம் எல்லாமே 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 தண்ணி நிறைஞ்சு போச்சு.
எல்லாமே தண்ணி தண்ணியில போச்சு. இங்க இங்க எடுப்பா.
அரிசி 4 சிப்பம் அரிசி வீணா போச்சு.
பொருள் எல்லாம் நாசமாயிடுச்சு.
பொருள் பூரா நாசமா போச்சு.
வீட்டுக்கு முன்னாடி இவ்வளோ தண்ணி நிற்குது.
சாப்பிடவே கிடையாது இன்னமும். ஒரு பால் கீழ எதுவும் வாங்க போக முடியல.
வீட்டுக்கு வீட்டுக்கு தெருவில் காட்டு.
வெளியில வெளியில போக முடியல. பாருங்க எவ்வளவு தண்ணி நிக்குதுன்னு.
இந்தா டைட்டு பிடிச்சிக்கோ.
வீட்டு வாசல்ல தண்ணி, வீதி பூரா தண்ணி, தண்ணி பூரா ஆக்கிரமிப்பு பண்ணிக்கிட்டு வைய அடைச்சிக்கிட்டு.
தண்ணி அதிகமா
இங்க வாடாங்க, இங்க வாடாங்க, இங்க வாடாங்க, உள்ள வாடாங்க, உள்ள வாடாங்க.
கம்முனு கிடக்குறாரு.
ஏய் இங்க வாடாங்க, இங்க வாடா, உட்காந்து நல்லா சாணி உட்காந்து பருப்பு எடுத்தா விடுவா. வாடாங்க, இங்க வாயிங்க.
மாமா சட்டி மாமா, நீங்கள் கொஞ்சம் பேசுங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற பிரச்சனையை பேசுங்க.
பேசு தண்ணி
அதான் அதான் வேஷ, அதான் வேஷ.
இவ்வளோ தண்ணி நிற்குதுங்க. இதை வந்து அரசு வந்து கடுமையாக பார்த்து இந்த மாதிரி உயில் பண்ணவங்கள மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
எவ்வளவு தண்ணி பாருங்க மக்களே, இவ்வளவு தண்ணி நிக்குது பாருங்க.
ஆமாம், இவர் தான் இவர் கொளஞ்சப்பா, இவர் தான் வீட்டுக்காரரு.
இவன் வீட்டுக்காரன் சொல்லு.
2-3 நாளாக இவர் வந்து வீட்டில் நொய்யறது கூட அவ்வளோக்கு இப்போ ஓரளவு கொஞ்சம் பரவாயில்ல. இதுக்கு முன்னாடி முட்டி அளவுக்கு தண்ணி இருந்து.